Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchenல கொசுவை விரட்டுறதுக்கு ஈஸியான tips பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாக கொசுவை வீட்டை விட்டே விரட்டி அடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மழை காலம், கொசு இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். கொஞ்சம் தண்ணி தேங்கியிருந்தாலும் கொசு உற்பத்தி ஆகி நிறைய பெருகிடும். கொசுனால ஏகப்பட்ட தொல்லை. அதை ஒழிக்கிறதுக்கு நம்ம பேட் யூஸ் பண்ணுவோம், காயில் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறமா லிக்விட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதெல்லாம் உடம்புக்கு நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இயற்கையாக கிடைக்கிற பொருளை வச்சு எப்படி கொசுவை ஓட ஓட விரட்டலாம், எப்படி அவங்கள கூண்டோட கைலாசம் அனுப்பலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈஸியான மெத்தட் தான், ரொம்ப ஈஸி தான். நான் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிவிட்டு பீஸ்ஃபுல்லாக தூங்கலாம். கொசுலாம் ஊசி போடாது, தைரியமாக தூங்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு நம்ம வந்து ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணலாம். இது என்ன ஆயில்னால் neem leaf oil. Neem oil இல்லை, நீம் ஆயில்னால் வேப்பங்கொட்டையில் செய்கிறது. இது வந்து இலையில செய்கிறதுனால நீம் லீஃப் ஆயில்னு வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது தேங்காய் எண்ணெயாக இருந்தால் நல்லது, ஏன்னா நம்ம உடம்புக்கெலாம் கூட இது பூசிக்கலாம். இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம விளக்கு மட்டும் ஏற்றிக்கிறோன்னா எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல. கொஞ்சம் ஊற்றிட்டு இதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை இருந்ததுன்னா, மரத்தில் பக்கத்தில் செடி மரம் இருந்ததுன்னா அதில் பறிச்சுட்டு வந்து அந்த வேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். இந்த வேப்பிலை வந்து நல்லா காஞ்சிரணும் இந்த எண்ணெயில். இது கூட ஒரு வெத்தலையும் போட்டிருக்கேன். இது கூட வந்து ஆடாத்தோட செடி இருக்குல்ல, அதனோட இலை இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் போட்டுக்கலாம். நொச்சி இலை இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெறும் வேப்பிலை மட்டும் இருந்தால் கூட போதும். வேப்பிலையோட ஒரு வெத்தலையும் சேர்த்து நான் போட்டிருக்கேன். ஆடாத்தோட இருந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க, அதையும் போட்டு நொச்சி இலையும் போட்டுருங்க. போட்டு அந்த எண்ணெயை நல்லா காய வச்சிடலாம். அப்படியே வந்து சிம்லேயே இருந்து நல்லா காயட்டும். இந்த இலை வந்து மொறு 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 மொறுன்னு நல்லா முருகிடணும். அப்படி இருக்கும்போது அந்த அதில் இலையில இருக்க ஜூஸ் எல்லாமே அதில் இறங்கிடும். அந்த கசப்பு தன்மை எல்லாமே உள்ளே இறங்கிடும். அப்படி இருக்கும்போது இந்த எண்ணெயில் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு முதல்ல இந்த எண்ணெய்லாம் நல்லா காயணும். இந்த இலையில உள்ள ஜூஸ் எல்லாம் அதில் இறங்கிடணும். இதை வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே மிக்சியில் அரைச்சி கூட அப்படி போட்டு எண்ணெயில் காய விடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். அது ஃபுல்லாக ஜூஸ்லாம் இறங்கிடும். அதுவும் இது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ஆற விட்டுடலாம். நல்லா இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இந்த இலையை எடுத்தாவே இது மொறு மொறுன்னு தெரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு தான் ஃபில்டர் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ நல்லது கொசுக்களை ஓட ஓட விரட்டுறதுக்கு. இந்த எண்ணெயில் நம்ம விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா, டெய்லி நம்ம விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா போதும், கொசுலாம் வராது. அதாவது நம்ம வந்து ஒரு சாயங்காலத்துக்கு மேலே தான் வரும் கொசு. நம்ம அதுக்கு முன்னாலே நம்ம கொஞ்சம் ஏற்றி வச்சுட்டு கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வரவே வராது. அதே சமயம் உள்ளே இருக்கிற கொசு கூட மயங்கிடும். அதனால் இது வந்து விளக்கேற்றுறதுக்கு ஒரு நல்ல எண்ணெயாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்களா, ஒரு அகல் எடுத்து அதில் எண்ணெய் ஃபில் பண்ணி இந்த வேப்ப இலை எண்ணெய், வேப்ப எண்ணெய்ன்னு சொல்ல முடியாது, வேப்ப இலை எண்ணெய், நீம் லீஃப் ஆயில், அதை வந்து மூலிகை எண்ணெய்ன்னு கூட சொல்லிக்கலாம். இதில் திரி போட்டு விளக்கு ஏற்றி வச்சிடணும். இதில் வந்து என்ன சேர்க்கலாம் அப்படின்னா பே லீஃப், அதாவது பிரிஞ்சிக்கெலாம் போடுவோம்ல, அந்த இலையை வந்து பிச்சு பிச்சு போடலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி கூட அதை போடலாம். அது வாசமும் நல்லாயிருக்கும். இது வந்து நெகட்டிவ் எனர்ஜிலாம் அந்த எடுக்கிற தன்மை வந்து இந்த பே லீஃப்க்கு உண்டு. ஸோ இதில் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இதையும் போட்டு வச்சுட்டா ரொம்பவே நல்லது. கொசுவும் கிட்ட எதுவுமே வராது. கொசு வேறு எந்த பூச்சி இருந்தால் கூட வராது. மழை காலத்தில் கண்டிப்பாக கொசு இருக்கத்தான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. அதை விரட்டி அடிக்க தான் நம்ம பார்க்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கொசு தொல்லை இருக்காது. இதே மாதிரி இன்னொரு இந்த எண்ணெய் கொஞ்சம் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு டெய்லியுமே இந்த மாதிரி மழை இந்த சீசன் வரைக்குமே இப்படி ஏற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொசு தொல்லைங்கிறதே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு விளக்கை கூட எடுத்து நம்ம அதில் என்ன சேர்க்கலாம், இதே இந்த ஆயிலே தான் ஊற்றி திரி போட்டுட்டு அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா 2 பல் பூண்டு எடுத்துக்கணும். பூண்டு எடுத்துகிட்டு அதை லேசாக நசுக்கிக்கணும். ஒரு கல்லை வச்சு தட்டி நசுக்கிட்டு அந்த எண்ணெயில் அதை போட்டுட்டு அதில் திரி போட்டு இந்த விளக்கேற்றி வச்சிட்டோம் அப்படின்னா பூண்டு வாசனை வந்து கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது கொசுக்கெலாம். கொசுக்குனாலும் சரி, எந்த ஒரு பூச்சிக்குனாலும் சரி, கரப்பாம்பூச்சி எதுனாலுமே சரி, வேறு எந்த பூச்சி இருந்தாலும் அது வந்து கிட்டவே வராது. அதனால் இந்த மாதிரி விளக்கை ஏற்றிட்டு இதே எண்ணெயில் விளக்கை ஏற்றிட்டு இதில் 2 பல் பூண்டை தட்டி போட்டுடலாம். இது நல்ல பலன் கொடுக்கும். நிஜமாகவே இது நல்ல பலன் கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கு எந்த தீங்கும் செய்யாது. நம்ம அந்த காயில் சுருள்லாம் வச்சுருந்தா, கொசுவத்தி சுருள்னாலும் சரி, நம்ம லிக்விட் போட்டு எது வச்சுருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து உடம்புக்கு கெடுதல். இது வந்து ஒன்றுமே பண்ணாது. அப்படியும் கொசு ரொம்ப கடிக்குது அப்படின்னா பேசாமல் என்ன பண்ணலாம், இந்த நம்ம காய்ச்சி வச்சுருக்க எண்ணெயை லேசாக தொட்டு நம்ம கை கால் வெளியில் தெரிகிற பகுதியெலாம், ஏன் முகத்துக்கு கூட போடலாம். இது நல்ல தேங்காய் எண்ணெயில் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா முகத்துக்கு கூட போடலாம். எல்லாத்துக்கும் கை கால்லாம் போட்டுட்டு படுத்துக்கிட்டோன்னா பீஸ்ஃபுல்லாக தூங்கலாம். கொசு வந்து கண்டிப்பாக நம்மளை எழுப்பவே எழுப்பாது.
கிட்டே வர, நம்ம கிட்டேயே வராது. சீச்சி வா அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அதுக்கு அந்த வாசனை பிடிக்கவே பிடிக்காது. இன்னொரு tips பார்க்கலாம். நம்ம ஒரு பவுலில் இல்லைன்னா ஒரு டம்ளரில் இல்லை ஒரு பிளாஸ்டிக் கப்பில் எதுலேயாவது நம்ம கற்பூரம் காமிப்போம்ல, சூடம் ஏற்றுவோம்ல, அந்த சூடத்தில் வெள்ளை மாதிரி இருக்கும், அதை வந்து ஒரு 3 போட்டுக்கலாம், 3 4 போட்டுக்கலாம். அதில் வந்து இன்னும் எஃபெக்டிவாக இருக்கணுன்னா ஒரே ஒரு துண்டை வந்து அதை தூள் பண்ணி உள்ளே போட்டுட்டு பேசாமல் நம்ம படுக்கிற இடத்துல வச்சிடலாம். அந்த நம்ம ரூமில் பெட்ரூமில் ஓரத்தில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாசத்துக்கு கண்டிப்பாக வரவே வராது. அதுக்கப்புறம் இன்னொரு tips பார்க்கலாம். அதே மாதிரி அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து ஏற்றுறோம்ல, விளக்கு ஏற்றுறோம்ல, அந்த வேப்ப இலை எண்ணெய் ஊற்றி ஏற்றுறோம்ல, மூலிகை எண்ணெய் ஊற்றி ஏற்றுறோம்ல, அதில் கற்பூரத்தை நசுக்கி போட்டு அதை ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாசத்துக்கும் கண்டிப்பாக வரவே வராது. கற்பூர வாசனைலாம் அதுக்கு பூண்டு வாசனை இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. கொசு வராமல் இருக்க, நம்ம வீட்டையே சுற்றி வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செடி வளர்க்கலாம் அப்படின்னா புதினா வளர்க்கலாம். அதுக்கப்புறமா பேய் மிரட்டின்னு இருக்குது, அது வந்து பெருந்தும்பைன்னு சொல்லுவாங்க. அந்த இலை வந்து ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், அதை அப்படியே உருட்டி திரி மாதிரி கூட ஏற்றலாம், விளக்கேற்றலாம், அதை வளர்க்கலாம். துளசி செடி இதெல்லாம் வளர்க்கலாம். இந்த வாசம்லாம் வந்து கொசு பிடிக்காது, அதனால் கொசு கிட்ட வராது. இதெல்லாம் அற்புதமான வாசனை கொண்ட மூலிகைன்னு சொல்லலாம். புதினாவெல்லாம் நசுக்கி அப்படியே சுற்றி போட்டுட்டோம் அப்படின்னா கூட வராது, கொசு வராது. இயற்கையாக நம்மளுக்கு கிடைக்கிற பொருளை வச்சு நம்ம கொசுக்கிட்டேருந்து தப்பிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம காசு கொடுத்து வாங்கி வினையையும் விலைக்கு வாங்குற மாதிரி வாங்கிக்கிறோம், அது வேண்டாம். இன்னும் நிறைய tips இருக்குது, அடுத்தடுத்த வீடியோஸில் அதெல்லாம் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த டிப்ஸ்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.